அனைவருக்கும் இனிய சித்திரைக்கனி திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய வீடியோ என்னென்னா, எங்கள் வீட்டு மொட்டை மாடி தோட்டத்தில் இருக்கக்கூடிய செடிகளை எல்லாம் காமிக்க சொல்லியிருக்காங்க. என்னென்ன செடிகள் வச்சுருக்கோம், அது எவ்வளோ நம்மளுக்கு பயனுள்ளதாக இருக்குது, எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம காமிக்க போகிறேன். முதல்ல பார்க்க போகிறது அப்படி பார்த்தீங்கன்னா, பாருங்கள், சூப்பராக இருக்கக்கூடிய அற்புதமாக நித்திய கல்யாணி. அது வெள்ளைக்கு நிறத்தில் நம்மகிட்ட இருக்குது. இது சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வைக்கிறது அவ்வளோ ஒரு நல்லது. இதில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பிரண்டை செடி வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக பிரண்டை செடி வந்திருக்கு. அது பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து முடக்கத்தான் கீரை. இது வந்து முடக்கத்தான் கீரை. ஒரு சின்ன ஜாடியில் தான் இருக்குது. இங்கே பாருங்கள், இவ்வளோதான் அழகாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தெர்மாக்கோல் டப்பா. இது இந்த தெர்மாக்கோல் டப்பாவில் எல்லா செடியும் வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புதினா இருக்குது, கீரை இருக்குது, தண்டு கீரை. இங்கே பாருங்கள், கருவேப்பிலை செடி வந்துட்டுருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சங்குப்பூவும் படர்ந்து கிடக்குது பாருங்கள். சிவனுக்கு உகந்த மலராக இருக்கக்கூடிய சங்குப்பூ. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு சர்க்கரை நோயையும் கிட்னியில் இருக்கக்கூடிய கல்லையும் கரைக்கக்கூடிய அற்புதமான ஒரு வகையான செடி இது. இது வந்து ரணகள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க இதையே. இது கட்டி போட்டால் குட்டி போடும் அப்படின்னு ஒரு செடி இது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இது வந்து சுண்டைக்காய் செடி இது. இதிலே காய்கள் வச்சுருந்தது, நாங்களாம் பறிச்சிட்டோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து காட்டு மல்லி. இது வந்து காட்டு மல்லி. இது சீசனுக்கு தான் பூக்கள் எடுக்கும், சூப்பராக வரும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைடில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இது வந்து திராட்சை. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருவாச்சி மலர் செடி, மலர்கள் பூத்திருக்கு பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக நம்மளுக்கு அற்புதமாக அதாவது நல்ல அறிவுச்செலுத்தி ஞாபக சக்தியும் தரக்கூடிய வல்லாரைக்கீரை இது. அடுத்து பார்த்தீங்கன்னா இது குண்டு மல்லி, குண்டு மல்லி செடி இது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சப்போட்டா வச்சுருக்க பாருங்கள், ஹைப்ரிட் தான் இது, சப்போட்டா செடி இது. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து உங்களுக்கு வந்து அற்புதமாக இருக்கக்கூடிய வல்லாரைக்கீரை தான் இது. இதுதாங்க சூப்பரான செடி. நம்மளுக்கு வந்து இருவாச்சி மலர் நிறைய பூக்கும். ஒரு நாளைக்கு ஒரு மலை பூக்களாவது நம்ம இதுலேருந்து எடுத்துக்க முடியும். அவ்வளோ அழகாக இருக்கக்கூடிய ஒன்று. பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு ரெண்டு வரிசை மட்டும் காமிச்சிருக்கேன் எங்கள் வீட்டு மொட்டை மாடி தோட்டத்தில். இதெல்லாம் செடிகள் நம்ம வீட்டில் வச்சு அதுலேருந்து நம்ம வந்து எடுத்து பயன்படுத்தும் போது அற்புதமான மன மகிழ்ச்சி வேறு எதில் இருக்காது. சூப்பரான ஒரு வீடியோ பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழன் பூபதி. வணக்கம்.